தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். indha vara rasi palan ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் இந்த வாரத்திற்கான 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கு, என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் என்பதை பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது புதன்கிழமை அன்று ஏகாதேசி திதி வருகிறது. ஸோ புதன்கிழமை மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப உகந்த ஒரு நாள். இந்த நாள்ல இந்த புதன்கிழமை ஏகாதசியில பெருமாளுக்கு நம்ம ஏகாதசி விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை தொடர்ந்து 5ஆம் தேதி திருவோணம். சந்திரன் திருவோண நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஸோ புதன், வியாழன், வெள்ளி 3 நாட்களுமே நமக்கு பெருமாளுக்கு உகந்த நாட்கள் தான். இந்த வாரத்தில் சந்திரனின் சஞ்சாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது விருச்சிக ராசியில அவர் அனுஷம் கேட்டையில ஆரம்பிச்சு இந்த வாரத்தினுடைய இறுதியில அவர் கும்பராசியில சதய நட்சத்திரத்துல அவரினுடைய சஞ்சாரம் முடிகிறது. ஸோ சந்திராஷ்டமம் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசியில அஸ்வினி பரணியில ஆரம்பித்து கடகராசியில புனர்பூசம் பூசம் வரைக்கும் நமக்கு சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் வருகிறது. ஸோ இந்த வாரம் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்த விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கலாம், வியாபாரிகளுக்கு எப்படி இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் எதெல்லாம் பண்ணலாம், என்ன மாதிரியான பரிகாரங்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்திலேயே இவர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மேஷராசிக்காரர்கள் அஸ்வினி, பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் வாரத்தின் ஆரம்பமான ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் சற்று எதிலேயுமே நிதானித்து செயல்படுவது நல்லது. அலுவலகத்தில் மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுதும் நிதானம் தேவை. பெண்களுக்கு நல்ல ஒரு காலமாக தான் இந்த வாரம் அமைகிறது. குறிப்பாக புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு இந்த வாரத்தில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கும் இந்த வாரத்தில் அதற்கான நற்செய்திகள் உண்டு. சந்திரனின் சஞ்சாரம் இந்த வாரத்தின் இறுதியில் இவர்களுக்கு நன்மையை செய்யும். வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் இவர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான காலமாக அமையும். திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யக்கூடியதில் மேஷ ராசி நேயர்களுக்கு அலுவலக விஷயமாக நற்செய்திகள் உண்டு. புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குடும்பத்தில் இவர்களுக்கு சுப செய்திகளை கொடுக்கும். இந்த வாரம் மற்ற கிரக சஞ்சாரங்களும் மேஷராசி நேயர்களுக்கு சாதகமாகவே இருப்பதனால் மனதில் குழப்பங்கள் இல்லாத ஒரு வாரமாக அமைகிறது. இந்த வாரத்தில் வியாபாரிகள் எந்த நாட்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் 31, 1, 2 இந்த நாட்களில் இவர்கள் பண விவகாரங்களில் கொடுக்கல் வாங்கல் மற்றும் கடன் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருந்தால் வாரத்தின் மத்தி மற்றும் வாரத்தின் இறுதி இவர்களுக்கு நற்செய்திகளும் நல்ல பலன்களும் உண்டு. இந்த வாரம் மேஷராசி அன்பர்களுக்கு வழக்குகள் மற்றும் விசாரணை சார்ந்த விஷயங்களில் சாதகமற்ற நிலை இருப்பதனால் அடுத்த வாரத்திற்கு நீங்கள் ஒத்திவைப்பது நல்லது.
இந்த வாரத்தில் புதன்கிழமை அன்று நீங்கள் மகாவிஷ்ணு ஆலய வழிபாடு, துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய உங்களுக்கு இந்த வாரத்தில் எடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நற்பலன்களை உண்டு. பிரதோஷ நாளில் நீங்கள் சிவபெருமானையும் மற்றும் நரசிம்மரையும் வழிபாடு செய்யலாம். செவ்வாயின் சஞ்சாரம், ராசிநாதனின் சஞ்சாரம் மேஷராசி நேயர்களுக்கு சற்று உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அவ்வப்போது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கும் பெண்களுக்கு குறிப்பாக சில பிரச்சனைகளை கொடுக்கும். ஆகவே பிரதோஷ கால வழிபாடு, நரசிம்மரை வழிபாடு செய்யலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் பல நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தன சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பண வருவாய் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். இவர்களுக்கு வாரத்தின் மத்தியில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. செவ்வாய் மற்றும் புதன்கிழமை நீங்கள் எதிலேயும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதன்கிழமை உங்களுக்கு ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஏகாதேசி திதியாக இருப்பின் நீங்கள் ஏகாதேசி விரதங்களை மேற்கொள்ளலாம். இந்த சந்திராஷ்டம தினத்தில் அரிசியை தவிர்த்து இந்த ஏகாதேசி விரதத்தை மேற்கொண்டால் இந்த ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நற்பலன்கள் உண்டு இந்த வாரத்தில். ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமைகளில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். புதிய கடன் முயற்சிகளையும் இந்த வாரம் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே இருக்கும். வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏற்கனவே வங்கியில் இருக்கக்கூடிய வழக்குகள் மற்றும் அரசாங்க தரப்பில் இருக்கக்கூடிய வழக்கு விசாரணை, இதில் சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றிகள் காத்திருக்கிறது. வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நற்செய்திகள் உண்டு. வெள்ளிக்கிழமைகளில் ஆன்மீக ஆர்வங்களும் மற்றும் ஆன்மீக பிரயாணங்களும் உண்டு. ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரத்தில் திங்கட்கிழமை மற்றும் புதன்கிழமை அன்று அரிசி தானம் செய்யவும். மகாவிஷ்ணு ஆலயத்தில் அரிசி தானம் செய்ய சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமான பலனையே கொடுக்கும். வழக்கு விசாரணை தொடர்புகள் மற்றும் அதில் சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெறுவதற்கு பிரதோஷ கால வழிபாடுகளும் மற்றும் பிரதோஷ காலத்தில் இந்த நந்தி தேவருக்கு நீங்கள் அருகம்புல் மாலை சாற்றுவது நல்லது. மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே ஒரு குதூகலமான வாரம் என்றே சொல்லலாம். 31 மற்றும் 1ஆம் தேதி சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு நற்பலனை கொடுக்கும். சந்திரன் 6 மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வாரத்தின் ஆரம்பம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் வெற்றியும் திருமண யோகத்தையும் கொடுக்கும். பல நாட்களாகவே இழுபறியில் இருந்து வந்த வேலை விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக முடிவடையும்.
இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரன் திருவோணத்தில் இருக்கிற அன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே 5 மற்றும் 6ஆம் தேதி நீங்கள் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்கள் சாதகமான நாட்களாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கும் நல்ல ஒரு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். புதிதாக திருமணமானவர்களுக்கு இந்த வாரத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. குழந்தை பாக்கியம் மற்றும் குழந்தை சார்ந்த விஷயங்களில் இந்த வாரத்தில் உங்களுக்கு நற்பலன் உண்டு. பிரதோஷ நாளில் நீங்கள் சிவபெருமானையும் மற்றும் நரசிம்மரையும் வழிபாடு செய்யலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும். மேலும் அவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய வியாபார தொடக்கங்கள், நண்பர்களால் உதவிகள் இது அனைத்தும் கிடைக்க இந்த வாரம் ஏற்றது. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தின் இறுதியில், அதாவது வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில் புதிய நண்பர்களின் சந்திப்பு, புதிய மனிதர்களினுடைய இந்த சந்திப்பு உங்களினுடைய முன்னேற்றத்திற்கு உதவியாகவே இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தினுடைய சந்திரனின் சஞ்சாரம் வாரத்தின் இறுதி, அதாவது சனிக்கிழமை அன்று புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமமாக அமைகிறது. ஆகவே வாரத்தின் ஆரம்பம் உங்களுக்கு நற்பலன்களே உண்டு. வாரத்தின் ஆரம்பமான ஆகஸ்ட் 31, செப்டம்பர் 1, 2 ஆகிய நாட்கள் உங்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறும். பல ஆண்டுகளாக நீங்கள் உங்களினுடைய வழக்குகள் மற்றும் விசாரணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில குழப்பங்கள் இருந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல முடிவுகளை பார்க்கலாம். சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் வாரத்தின் ஆரம்பத்திலேயே வருமானங்களும் அதிகரிக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் மாறும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு திருமண யோகங்களும் திருமணம் சார்ந்த விஷயங்களும் இந்த வாரத்தில் முடிவாகும். நீண்ட நாளாகவே உங்களினுடைய குடும்பத்தில் பேசாமல் இருந்தவர்கள் மீண்டும் பேச்சுவார்த்தைகளில் வருவது மற்றும் இவர்கள் உங்களினுடைய வியாபாரத்திற்கும் ஒரு துணையாக இருப்பது மனதிற்கு ஒரு பெரிய ஆறுதலை தரும். சிறு தொழில் செய்பவர்கள், சிறிய வியாபாரிகளுக்கும் வாரத்தின் மத்தியில் உங்களுக்கு முன்னேற்றமான காலமாகவே அமைகிறது. கடகராசி அன்பர்கள் இந்த வாரம் மன நிறைவான வாரமாக அமைத்து கொள்ள விநாயகரை வழிபாடு செய்யலாம். வாரம் முழுவதுமே விநாயகர் ஆலய வழிபாடவும் விநாயகர் ஆலயத்திற்கு அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்யவும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே குதூகலமான வாரமாகவே அமைகிறது. சந்திரனின் சஞ்சாரம் 5, 6, 7 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் செய்வதனால் எதிர்பார்த்த வரவுகள் அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்திலேயும் உங்களினுடைய முன்னேற்றத்திற்கு மற்றவர்கள் உறுதுணையாகவே அமைவார்கள். சிம்மராசிக்காரர்கள் புதிய வேலை தேடுதல் மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடியவர்கள், குடும்ப வாழ்க்கையில் பிரிந்திருந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேருவது இந்த வாரத்தில் ஒரு மிகப்பெரிய ஆனந்தத்தை கொடுக்கும்.
கணவன் மனைவி உறவில் இருந்த விரிசல்கள் நீங்கும். ராசியில் இருக்கக்கூடிய சூரியன், கேது மற்றும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அனுகூலமாகவே அமைவார்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரனின் சஞ்சாரம் விருச்சிக ராசி, பின்னர் தனுசு ராசிக்கு வரக்கூடிய காலத்தில் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு 3 மற்றும் 4ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக இருக்கும். புதன் மற்றும் வியாழக்கிழமை உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைகிறது. கன்னிராசி நேயர்களுக்கு புதிய வியாபாரத்தில் ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான காலமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் தீர இன்று காலை வேளையில் உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை 31ஆம் தேதி மற்றும் 1ஆம் தேதி குலதெய்வ வழிபாடுகள் செய்ய ஞாயிறு திங்கள் ஆகிய காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களுக்கு சந்திரன் 3 மற்றும் 4ஆம் இடத்திற்கு வருவதனால் குடும்ப ஒற்றுமை சிறக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே உற்சாகமான வாரமாக இருக்கும். பொருளாதார ரீதியாக இருந்த சிக்கல்கள் தீரும். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் 2 மற்றும் 3ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த 2 3ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரும். பல நாட்களாக நீங்கள் முயன்ற சில வேலைகள் உங்கள் கைக்கு வந்து சேரும். செப்டம்பர் மாதம் முதல் வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியானதாகவே அமைகிறது. 1, 2 மற்றும் 3 தேதிகளில் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரக்கூடிய நாட்கள் என்று சொல்லலாம். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். சிறு தொழில் செய்பவர்கள், வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு காலகட்டமாகவே அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் தன லாபங்கள் நிறைந்து கடன் பிரச்சனைகள் தீர வழிவகுக்கக்கூடிய காலமாகவே இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், வாரத்தின் ஆரம்பம் சந்திரன் உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் செய்கிறார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சந்திரனின் சஞ்சாரம் மன நிறைவை கொடுக்கும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். ஆகஸ்ட் 31 மற்றும் செப்டம்பர் 1, 2 ஆகிய நாட்கள் நல்ல ஒரு உயர்வான நாட்களாக அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் தீரும். எடுத்த வேலைகள் அனைத்தும் இந்த வாரம் உங்களுக்கு முடிவடையும். கொடுத்த கடன் பாக்கிகளை வசூல் செய்வதும் மற்றும் புதிய முயற்சிகளுக்கான ஒரு நல்ல முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் பார்க்கலாம். பிரதோஷ காலத்தில் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றுவதும் மற்றும் சிவபெருமானின் அபிஷேகத்தை கண்டுகளிக்க இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திர தோஷங்கள் மற்றும் சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷமும் நிவர்த்தியாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும்.
வாரத்தின் மத்தியில் சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளில் சந்திரனின் சஞ்சாரமானது உங்களினுடைய மனக்குறைகளை தீர்க்கும். எடுத்த கடன் பாக்கிகள் வசூல் செய்யலாம். பல மாதங்களாகவே இருந்து வந்த ஒரு மனக்குறை தீரும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதும் மற்றும் பல மாதங்களாகவே இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள், வழக்கு விசாரணை, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் மாறும். இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் புதிதாக சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கலாம். இவர்களினுடைய நட்பு வியாபாரிகளுக்கு மிகவும் முக்கியமானதாகவே அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் தகப்பனின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பதட்ட நிலை மாறும். தனுசு ராசி அன்பர்கள் இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்களும் அதிகம் இருக்கலாம். ஆன்மீக பிரயாணங்களும் காத்திருக்கிறது. விநாயகரினுடைய வழிபாடு மற்றும் குலதெய்வத்தினுடைய வழிபாடு இந்த வாரம் முக்கியமானது. திங்கள், செவ்வாய், புதன் கிழமைகளில் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் பிரதோஷ நாளில் சிவனை வழிபாடு செய்வதும் சிறப்பு. மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு உற்சாகமான வாரமாகவே இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த மனவேதனைக்கான சூழ்நிலைகள் மாறும். சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் நிச்சயிப்பதோ மற்றும் அவர்கள் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களிடத்தில் வந்து சேருவதோ மனதிற்கு ஆறுதலை தரக்கூடியதாகவே அமைகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நற்செய்திகள் வாரத்தின் மத்தியில் உண்டு. ஏகாதேசி திதியில் இந்த புதன்கிழமை அன்று மகர ராசி அன்பர்கள் மகாவிஷ்ணு ஆலய வழிபாடு சிறந்தது. மேலும் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்வதனால் திருவோணத்தன்று நீங்கள் குருவாயூரப்பன் ஆலயத்திற்கு சென்று அர்ச்சனைகளும் மற்றும் அன்னதானங்களும் செய்வது இந்த சந்திரனினுடைய தோஷத்தை போக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது மற்றும் சத்ருக்களினால் இருக்கக்கூடிய பய உணர்வும் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு நற்செய்தி வரக்கூடிய வாரமாக இருக்கும். சந்திரனின் சஞ்சாரமானது வாரத்தின் இறுதியில் சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரனின் சஞ்சாரமானது விருச்சிக ராசியில் ஆரம்பம். இந்த கும்பராசி நேயர்களுக்கு சந்திரன் உங்களுக்கு நல்ல நிலையையே காண்பிக்கிறார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீரும். மேலும் உங்களுக்கு வரக்கூடிய பண வரவு இந்த வாரத்தில் வந்து சேரும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு மற்றும் குழந்தைகளினுடைய உறவுகள் பிரிந்தவர்கள் அனைத்தும் ஒன்று சேருவது கும்பராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கலாம். வாரத்தின் இறுதியில் அலுவலக விஷயங்களிலும் குழப்பங்கள் தீரும்.
வழக்கு விசாரணை மற்றும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அரசாங்க பிரச்சனைகளும் மாறும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான், 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் சின்ன சின்ன குழப்பங்களை கொடுத்தாலும் கூட பெரிதளவுக்கு எந்த விதமான கஷ்டங்களோ அல்லது மனக்குறைகளோ இல்லை. கும்பராசி அன்பர்களுக்கு வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல உயர்வான வாரமாகவே இருக்கும். வியாபாரிகளும் சிறு தொழில் செய்பவர்களும் இந்த வாரத்தில் அதிகமான லாபத்தை எதிர்பார்க்கலாம். மீனராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு மன சஞ்சலங்கள் இல்லை. மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் மற்றும் குடும்ப சண்டைகளும் இந்த வாரத்தில் மாறும். குறிப்பாக உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல காலமாகவே அமைகிறது. மீன ராசியில் உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்திலேயே நற்செய்திகள் உண்டு. திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் இந்த ராசிக்காரர்களுக்கு வெளியூர்ல இருந்தோ அல்லது வெளி மாநிலம் வெளிநாட்டிலிருந்து நற்செய்திகள் வரும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கும் அதற்கான முயற்சியில் வெற்றி அடையலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு அதிகமான லாபத்தை தரும். இந்த வாரம் மீனராசி அன்பர்களுக்கு உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திர பெண்களுக்கு உங்கள் பிறந்த வீட்டால் லாபங்கள் உண்டு. எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் இந்த வாரம் நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும். மீனராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் மற்றும் புதிய கடன் முயற்சிகளையும் வாரத்தின் மத்தியில் செய்வது நல்லது. புதன் வியாழன் ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைகிறது. இந்த வாரம் விநாயகரினுடைய வழிபாடு மற்றும் பிரதோஷ காலத்தில் நரசிம்மருக்கு பானகம் நைவேத்தியம் செய்வது மீனராசி அன்பர்களுக்கு செவ்வாயினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தொல்லைகளும் மாறும். வழக்குகள் விசாரணைகள் இருந்தால் செவ்வாய்க்கிழமை அன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றலாம். 12 ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரங்களை இந்த வாரத்திற்காக பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.